ஓ, இந்த மாதிரி உடஞ்ச டிவி கொண்டு வந்தாலும் சரி, கலைஞர் டிவி கொண்டு வந்தாலும் சரி, 5000 ரூபாய் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 32 இன்ச் டிவி வாங்குனீங்கன்னா இந்த ஹோம் தியேட்டர் வந்து நீங்க ஃப்ரீயாவே எடுத்துக்கலாங்க. 43 இன்ச்ல டிவி வாங்குனீங்கன்னா இந்த டிவி யூனிட் வந்து ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இவ்வளவு பெரிய 50 இன்ச் டிவியை பாத்தீங்கன்னா வந்து 24,999 ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் இவங்க தாங்க ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த டிவி பாத்தீங்கன்னா வந்து 55 இன்ச்சு டிவிங்க. இந்த டிவி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா வந்து 39,999 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தது. இப்ப 10,000 ரூபாய் கேஷ் பேக்ல பாத்தீங்கன்னா வந்து வெறும் 29,999 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நம்ம திருப்பூர்ல பிரீசா டிவி ஷோரூம்ல தாங்க இருக்கிறோம். பிரதர், டிவி அப்படியே லைனா பாத்துறலாங்க. இப்போ 32 இன்ச்சு டிவி அது என்னென்ன ஸ்பெக் இருக்குது இதுல?
கண்டிப்பாக. ஆமாம், இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு பிரீசா அப்படிங்கிறது 32 இன்ச்சில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது 9,999 ரூபாய்க்கு. YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, அதே மாதிரி இதில் இல்லாத ஸ்பெக் எதுவுமே கிடையாது வந்துட்டு. அதே மாதிரி இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரீசாவோட பிளாக் டைமண்ட் 2.0 32 இன்ச்சில் கொடுத்துட்டு இருக்கோம். இது என்ன ஸ்பெக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா மறுபடியும் சொல்றேன், YouTube, Netflix, Amazon Prime, Hotstar work பண்றது இல்லாம இது 2 GB RAM, 16 GB internal ஸ்டோரேஜ்ல வந்துட்டு பக்கா கிளாரிட்டி சொடக்க போடுற செகண்ட்ல வந்து இருக்கும். இங்க பாருங்க வந்துட்டு இந்த இடத்துல எந்த 32 இன்ச்சுன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே உங்களுக்கு அந்த பிளாக்னஸ் விடவே இல்லை வந்துட்டு. அதே மாதிரி இங்க இருக்கிற பிளாக்னஸ் பாருங்க வந்துட்டு. டிவி வாங்குனா 6 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம் இந்த பிராண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு. கிளாரிட்டி கொடுத்தா மட்டும்தான் கடவுள் கஸ்டமரா இருந்தா தான், கடவுள் தான் கஸ்டமரா இருந்தா மட்டும்தான் இந்த டிவி வந்துட்டு இந்த ரேட்டுக்கு இந்த 6 வருஷத்துல நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் வந்துட்டு. 32 இன்ச்சு 10,999 ரூபாய்க்கு. இது கொடுத்தது இல்லாம இந்த ஹோம் தியேட்டருமே நம்ம வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. நீங்க பண்ற வேலை என்ன அப்படின்னா உடனே போன் எடுத்து நீங்க புக் பண்ணுங்க வந்துட்டு. உங்களுக்கு டீடைல்ஸ் என்னங்கிறத நம்ம சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 43 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸ்ல இந்த இடத்துல எந்த இடத்துல நான் குறை வச்சிருக்கேன் பாருங்க வந்துட்டு. ஏதோ ஒரு இடத்துல இல்ல ப்ரோ இந்த இடத்துல கிளாரிட்டி சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? 14,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு கிளாரிட்டியா இருக்குது. பிளாக் கலர், பிளாக் கலர் கான்ட்ராஸ்டபிளா கலரா இருக்கும் வந்துட்டு. இந்த கிரீன் கலர், இந்த பிளாக் கலர் எந்த இடத்துலயும் மேர்ஜ் ஆகாது வந்துட்டு. இங்க பாருங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த இங்க பாருங்க இந்த சிடி எவ்வளவு கலரா இருக்குதுன்னு பாருங்க வந்துட்டு. வெறும் 14,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் நான். இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 16,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து 2 GB RAM, 16 GB internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. அதே மாதிரி கலரா இருக்கட்டும், இங்க பாருங்க இவங்க எல்லோ கலரு, இந்த பிளாக் கலர் பின்னாடி இருக்கிறது பிளர்னஸ் எல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டா இருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க தண்ணி உள்ளுக்குள்ளார புளியறதுல இருந்து எவ்வளவு அழகா வருதுன்னு பாருங்க. இங்க பாருங்க இந்த நாட்ஸ்ல இருந்து எல்லாமே அவ்வளோ அக்யூரேட்டா இருக்கும். இந்த டிவி 16,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இருக்கிறதுலே ஸ்லிம்மஸ்ட் LED TV. இப்போ நீங்க சொல்லுவீங்க டிவி வாங்கினாவே வந்துட்டு இவ்வளவு கம்மியா இருக்குது, கிளாரிட்டியில என்ன மோசம் இருக்குது? கிளாரிட்டியில நீங்க ஒரு குத்தத்தை நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஸ்லிம்னஸ் இங்க வாங்க, அப்படியே கேமரா எடுத்துட்டு வாங்க, இங்க வாங்க.
சைடில் அப்படியே அந்த மொபைலையும் இதையும் வச்சு காமிக்கிறாங்க பாருங்க.
இந்த டிவியோட ஸ்லிம்னஸ் வந்துட்டு இந்த செல்போனோட ஸ்லிம்னஸ் ஈக்குவலாக தான் இருக்கும். அதே மாதிரி கிளாரிட்டி வந்துட்டு அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். இங்கே பாருங்க வந்துட்டு இந்த பிளாக்னஸ் பாருங்க, இந்த மூக்கோட பிளாக்னஸ் வந்துட்டு இது ஒரிஜினல் ஃபுல் ஹெச்டியில் வந்துட்டு 1080ல வந்துட்டு HDR சப்போர்ட்டோட இருக்கும் வந்துட்டு. டிவின்னு ஒன்று இருந்தால் அது பிளாக் டைமண்டாக இருக்கணும், அது பிரீஸால மட்டும்தான் இருக்கணும் வந்துட்டு. மறுபடியும் சொல்றேன் நான், உங்க வீட்டுக்கு நான் வர்றப்போ, நம்ம வீட்டுக்கு வர்றப்போ இந்த டிவி வந்து 3D TV. நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் 3D class போட்டு பார்க்குற மாதிரி 3D கிளாஸை வச்சு இந்த டிவி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுங்க. இந்த கிளாரிட்டியில் ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த டிவி நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன் நான் வந்துட்டு. அடுத்து இதோ 3D ஒரிஜினலும் எடுக்கும் வந்துட்டுங்க.
இதில் 3D எடுக்குது அப்போ. ஓகேங்க பிரதர்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ். இந்த 43 இன்ச்சஸ்ல வந்துட்டு இன்னைக்கு ஃபுல் ஹெச்டி வேண்டாம் ப்ரோ, நான் வந்துட்டு இன்டர்நெட் யூஸ் பண்ணுவேன், கிளாரிட்டி பக்காவாக இருக்கணும், ஒரு டாட் கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னா இந்த டிவி எடுக்கலாம் வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரீசாவோட பிளாக் டைமண்ட்ல 4Kவோட இருக்கிற டிவி வந்துட்டு. இந்த கருப்பு, இந்த பிங்க் கலரும், இந்த பர்பிள் கலரும், இந்த இது பாருங்க பிளாக் கலரும், இந்த ஷார்ப்னஸ் பாருங்க வந்துட்டு எவ்வளோ அக்யூரேட்டா இருக்குன்னு.
கலர் அப்படியே பிரித்து கரெக்டாக காமிக்குது.
இங்க பாருங்க, இந்த இடத்துல ஷார்ப்னஸ் பாருங்க வந்துட்டு அவ்வளோ துல்லியமா இருக்கும் வந்துட்டு. பிரீசா அப்படின்னாவே கிளாரிட்டிக்கு அடுத்த மறுபேரு பிரீசான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிளாரிட்டி பக்காவா இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இந்த டிவி வெறும் 19,800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து 4K TV. இங்க பாருங்க, இந்த 4K அப்படிங்கிறப்போ இங்க பாருங்க, மொபைல்லே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
மொபைல்லே ஆப்ரேட் பண்ணிக்கலாங்களா? ஓகே, பாருங்க, ரிமோட் வந்து காணானாலும் மொபைல்லே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க டச் பண்ணணும்னா, ஆமா,
டிவியில் அப்படியே மாறுது பாருங்க.
இப்போ நீங்க செட்டிங்ஸ்குள்ளார போனா இங்க 2160 இருக்கணும் வந்துட்டு. மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல 4K இருக்குதா, உடனே அது ஓகே ரைட் 4Kனா 4K TV அவ்வளோதான் வந்துருச்சு அப்படின்னு செட்டிங்ஸ்குள்ளார போய் பார்த்தாதான் என்னங்கிறது தெரியும்.
4K நினச்சிக்கிறாங்க.
அதே மாதிரி இதில் செல்ஃபோன்லேருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இங்கே பாருங்க, 3D 360 degree video நம்ம சொன்னோம்னா இங்கே ரன் ஆகும்.
இங்கே பாருங்க,
நம்ம செல்ஃபோனில் சொன்னாவே டிவி ரன் ஆகும் வந்துட்டு, எல்லாம் வந்துடும்.
வந்துருச்சு.
அதே மாதிரி நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட பிரீசாவை ஏன் வாங்கணும் அப்படின்னா, நம்மளோடது கவர்மெண்ட்னால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிராண்டு. அது இல்லாமல் பிரீசா அப்படிங்கிறது இந்த மாதிரி வந்தாதான் அது ISO ட்ரேட்மார்க்கோட கம்பேரிசன்ஸ் வந்துட்டு. இந்த டிவி அப்படிங்கிறது ரெஜிஸ்டரோட இந்த மாதிரி பாக்ஸ் வரும்.
ரிஜிஸ்டர்.
இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 43 இன்ச்சஸ்ல பீட்டா அப்படிங்கக்கூடிய வெர்ஷன் வந்துட்டு நம்ம கிட்ட முன்னாடி பிளாக் டைமண்ட் 2.2 அப்படிங்கிற மாதிரி இப்போ 2025 மாடல் வந்துட்டு பீட்டா 2025ல வந்துட்டு இந்த பீட்டாங்கிறது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம் வந்துட்டு. இந்த பிளாக்கும் இந்த ஒயிட்டும் எந்த இடத்துலயுமே மிக்ஸ் ஆகாது. நம்ம வீட்டுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த பிளாக்னஸா இருந்தா நீங்க டிவி வாங்குங்க, அப்படி இல்லைன்னா இந்த டிவி ஃப்ரீயா கொடுத்துறேன். முக்கியமான விஷயம், மத்ததெல்லாமே வந்துட்டு 4Kனா 4K, இது 4K HDR support ஆகிற மாடல் வந்துட்டு. பிளஸ் வந்துட்டு இதோட 360 டிகிரி சரௌண்ட் சிஸ்டம். நீங்க டிவிக்கு முன்னாடி நின்று ஒரு ஹெட்செட் போட்டீங்கன்னா உங்களுக்கு தலைக்கு பின்னாடி நடக்கிறது அவ்வளோ அக்யூரேட்டா இருக்கும். இந்த அக்யூரேட்டட் வெர்ஷன்ஸ் வந்து மின்னணி பிராண்ட்ல மட்டும்தான் இருந்துட்டு இருந்துச்சு. பட் நம்ம பிரீசா பீட்டா வெர்ஷன்ல வந்துட்டு அக்யூரேட்டா இருக்கும். நீங்க வந்ததுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பணம் கொடுக்கலாம். மறுபடியும் சொல்றேன், இதுல YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, அதே மாதிரி HDMI இருந்து எல்லாமே இருக்கும் வந்துட்டு. கிளாரிட்டி பக்காவா இருக்கும். இந்த கிளாரிட்டி நான் காமிச்ச இந்த ரெண்டு கிளாரிட்டி இல்லை அப்படின்னா இந்த டிவி ஃப்ரீயாவே கொடுக்குறேன் நான்.
பிரதர், இது என்ன டிவிங்க? என்ன சைஸ், என்ன ஸ்பெக் இருக்கு?
இந்த டிவி பொறுத்தளவுக்கு 50 இன்ச் பிளாக் டைமண்ட் பிரீசா ஓடல வந்து பிளாக் டைமண்ட் 2.0. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 24,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஏன் மக்கள் வீட்டில் வந்துட்டு 32 வேண்டாம், 43 வேண்டாம், 50 இன்ச் கம்பல்சரி இருக்கணும். இந்த இடத்துல நான் இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கிற எவ்வளவு டாட்ஸ் அவ்வளோ கிளியரிட்டியா உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது இந்த டிவியோட டிஸ்பிளே வந்து ஒரிஜினல் 4K 2160ல பிளே ஆகும். 2025 மாடல் வந்துட்டு அப்டேட்டுங்க வந்துட்டு ஒரிஜினல் 4Kயோட வந்துடும் வந்துட்டு. நம்ம டிவியில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்பெக்கில் வந்துட்டு நம்ம மற்ற பிராண்ட் மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறது இல்ல. நம்ம பிரீசா அப்படிங்கறத ஆத்தரைஸ்டு ஸ்டிக்கரும் ஆத்தரைஸ்டு பாக்ஸ் மட்டும் தான் வரும். அதுதான் ஒரிஜினல் பிரீசா வந்துட்டு. அதே மாதிரி இந்த டிவி 23,999 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற பட்சத்தில் வந்துட்டு இது கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீயா கொடுக்குறோம், வால்மன் ஃப்ரீயா கொடுக்குறோம். டெமோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது செக் பண்ணி பாருங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்ன வேணாலும் இதுல போடுங்க, பக்காவா ஒர்க் ஆகும் வந்துட்டு. இந்த 55 இன்ச் LED TV பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பிரீசா LED டிவில முன்னாடியே உங்களோட ரெஃபரன்ஸுக்கு அவரோட சேனல்ல 39,999 ரூபாய்க்கு போட்டது 10,000 ரூபாய் கேஷ்பேக் இந்த ஆடி மாசத்துக்கு வந்துட்டு 10,000 ரூபாய் போக 29,999 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிவி வந்துட்டு. எந்த இடத்துல நமக்கு மறுபடியும் சொல்லணும், எந்த இடத்துல நான் கிளாரிட்டியில வந்து குறைபாடு வச்சேன், ஒரு இடத்துல நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. 2160 பக்காவா இருக்கும். அதே மாதிரி கிளாரிட்டி பாருங்களேன் வந்துட்டு எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. அந்த கிரீனிஷ் எல்லாமே எதுக்கு எதுவுமே மிங்கிள் ஆகாது வந்துட்டு. கிளாரிட்டின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது HDR இருக்கணும், அது வந்துட்டு பிரீசால இருக்கணும், அது பிளாக் டைமண்ட் 2.0 இருக்கணும், அது நம்ம வீட்டில் இருக்கணும். அப்பதான் வந்துட்டு நம்ம வீடே ஃபில்ஃபில் ஆகும் வந்துட்டு. 29,999 ரூபாய்க்கு YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, HDR 10+ நம்ம சப்போர்ட் ஆகிற இந்த 55 இன்ச் டிவி வந்துட்டு 29,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பெரிய ஹால் இருக்கா? 65 இன்ச்சு டிவி வாங்கி மாட்டேங்க. பிரதர், இதோட ஸ்பெக் சொல்லுங்க.
நம்ம பிரீசா LED டிவில இந்த 65 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா 49,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது. 5000 கேஷ்பேக் முன்னாடி காமிச்ச மாதிரி அந்த 5000 ரூபாய் இந்த டிவில போட்டீங்கன்னா வெறும் 44,999 ரூபாய்க்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னாலேயே பிடிக்க முடியாது இவ்வளோ பெரிய LED TV வந்துட்டு 65 இன்ச் பிரம்மாண்டமா நம்ம வீட்டில் மாத்தணும்னா தியேட்டர் எஃபெக்ட் இருக்கும். இன்னைக்கு போய் நீங்க ஒரு மின்னணி பிராண்ட்லயே 43 இன்ச்சஸ் வாங்கினாவே 45,000 ரூபாய் சாலிடா வந்துட்டு இருக்கு. ஆனா நம்மனால போயிட்டு அவ்வளோ பட்ஜெட்ல பெரிய டிவி எடுக்க முடியாது. கம்மி பட்ஜெட்ல சைனா டிவி அது எடுக்க வேண்டியதில்லை. நீங்க போயிட்டு எதுக்கு போயிட்டு சைனா டிவி வாங்கணும்? நம்ம பிரீசாவே வந்து தைவான் மேக்கோட கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டோட ISO ட்ரேட்மார்க்கோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கிளாரிட்டி பாருங்க வந்துட்டு. முடிஞ்சா நேர்ல வாங்க, இல்லையா வீடியோ கால்ல வாங்க, உங்களுக்கு இதுல காமிச்சு கொடுக்குறோம் நம்ம வந்துட்டு. அதே மாதிரி இந்த கிளாரிட்டி இங்க பாருங்க, பனி பெய்யறது கூட எவ்வளவு அழகா உங்களுக்கு ஸ்லோ மோஷன்ல எடுத்து கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதோட பிட் ஸ்பீட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 60 knots. அதனால வந்துட்டு உங்களுக்கு கிளாரிட்டியுமே ஒரு அளவுக்கு நல்லா துல்லியமா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு. அதே மாதிரி உங்களுக்கு 2160 HDR வர்றது வந்துட்டு இது மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு OSல வரும் வந்துட்டு. ஒன்னு பிரீசாவோட Black Diamond 2.0. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரீசாவோட வெப் ஓஎஸ் அப்படிங்கிறது வந்துட்டு வெப் ஓஎஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற master OS, I mean fridge, washing machine, அதே மாதிரி உங்களுக்கு ஏர் கண்டிஷன், ஏசி இதெல்லாமே எல்ஜி ப்ராடக்டாக இருந்தால் டிவியில் கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் அலெக்சா மூலியமாக சப்போர்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டு. செல்ஃபோன்லேருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். அடுத்த அப்டேட்டில் வந்துட்டு இந்த டிவி வந்து வாட்சிலேருந்து பேசினாவே டிவி ரன் ஆகிற சிஸ்டம்க்கு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். அது உங்கள் வீட்டுக்கு வர்றப்ப கண்டிப்பாக இருக்கும் வந்துட்டு. அதனால இது பிரீசாவோட பிளாக் டைமண்ட் தாண்டி பீட்டா வெர்ஷனை லான்ச் பண்ணியிருக்கோம் வந்துட்டு. மறுபடியும் உங்களுக்கு சொல்லணும்னா நம்ம வீட்டில் இருக்கணும், அது பிரீசா மட்டும்தான் இருக்கணும்.
65 இன்ச்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து டாப் அண்ட் மாடலுங்க. இங்க பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குது. லைவா நீங்க பாக்குற மாதிரி இருக்கா? பக்கா கிளாரிட்டிங்க. பிரதர், இதை பத்தி சொல்லுங்க.
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரீசால வந்து 65 inches top end model 49,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்பெக் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிரீசாவோட பிளாக் டைமண்ட் 2.0 தாண்டி மாஸ்டர் ஓஎஸ் பீட்டால இறக்கி இருக்கோம் வந்துட்டு. இந்த டிவி 2160 HDR 10+ வந்துட்டு நச்சுன்னு இறக்கி இருக்கோம் வந்துட்டு. YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குதுங்க வந்துட்டு. இது வந்துட்டு ஒரு வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட வரும். உங்களுக்கு மேல வீடியோ கால் மாத்துனீங்கன்னா ஜம்முன்னு ஒரு சோஃபா போட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு கால் மேல காலை போட்டு வீடியோ காலை போட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க கிட்டையும் கூட பேசிக்கலாம் வந்துட்டு. 49,999 ரூபாய்க்கு நம்ம பிரீசால கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர், நிறைய ஆஃபர் கொடுக்குறீங்க, நிறைய ஸ்பெக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. பிரீசா டிவி ஏன் வாங்கணும்னு நச்சுன்னு சொல்லுங்க பிரதர்.
பிரீசா அப்படிங்கிறது வந்துட்டு 6 வருஷம் தாண்டி 7வது வருஷம் நம்மளோட சேனல்ல வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பிரீசாங்கிறது ஒரு கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் பிராண்டு. அது இல்லாம ஏன் ISO trademark இருக்கக்கூடிய ஒரே பிராண்ட் வந்துட்டு நம்ம பிரீசா வந்துட்டுங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பாக்ஸ்ல இருந்து எல்லாமே தனித்துவமா இருக்கும் வந்து. மக்கள் வந்துட்டு கடவுளா இருந்தா கடவுள் தான், கஸ்டமரா இருந்தா நம்ம பிரீசா 6வது வருஷம் தாண்டி 7வது வருஷம் கால் எடுத்து வச்சிருக்கோம் வந்துட்டு. நீங்க எப்பயுமே ஆதரவு கொடுக்கணும், கொடுத்துட்டு தான் இருக்கணும் வந்துட்டு.
நீங்க வந்து நம்ம திருப்பூர் பிரான்ச்சில் வந்து ஷூட் எடுத்திருக்கோங்க பிரதர். எங்கெல்லாம் நம்மளுக்கு பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கு?
நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்குதுங்க, திருப்பூரில் இருக்குங்க, புரசைவாக்கம் அண்ட் கோயம்பேட்டில் இருக்குதுங்க வந்துட்டு. நம்மளோடது தமிழ்நாடு ஃபுல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி. ஒரு ரூபா நீங்கள் அட்வான்ஸ் போட வேண்டியதில்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்பெக்கை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு டெமோ காமிப்பாங்க வந்துட்டு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிளாரிட்டி செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தா போதும்.
கண்டிப்பாங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் டீடைல்ஸ்லாம் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. புதுசாக பார்த்துருக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் தட்டி விட்டுருங்க. ஸோ இன்னும் மீட் பண்ணுங்க Tamil Vlogger. By.